Chennai Super Kings அணியை ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியிருக்காங்க பஞ்சாப் கிங்ஸ் அணி. ஐபிஎல் கோப்பையை வெல்வதற்கு போட்டி போடுவது இல்லாமல் வர வர ஒவ்வொரு ஐபிஎல் அணிகளுமே மற்ற அணிகளை ட்ரோல் செய்வதில் மட்டும்தான் அதிகமாகவே கவனம் செலுத்தி வர்றாங்க. அதிலுமே சமீபத்தில் ஆர்சிபி அணியை பங்கமாக கலாய்த்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ட்ரோல் செய்தது தான் இணையத்திலேயே படு வைரலாக போயிட்டு இருந்தது. இந்த சுச்சுவேஷனில் நேற்றைய ஐபிஎல் போட்டியில் CSK அணியை தொடர்ச்சியாக ஐந்து முறை வீழ்த்திய பஞ்சாப் கிங்ஸ் அணி பல ட்ரோல் பதிவுகளை போட்டு சிஎஸ்கேவை பங்கமாக கலாய்த்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு பரபரப்பான போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகள் பல பரீட்சைகளை நடத்தியிருக்காங்க. சென்னையில இரண்டாவது இன்னிங்ஸின் போது பனிப்பொழிவு இருக்கும் என்பதனால முக்கிய டாஸ் அம்சமாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் டாஸ் வெல்வதற்கு ராசியே இல்லாத ராஜாவாக இருந்து வரும் ருதுராஜ் என்பவர் இந்த போட்டியில டாஸை கோட்டை விட்டிருக்காரு. டாஸ் வென்ற பஞ்சாப் கேப்டன் சாம் கரன் ஃபர்ஸ்ட் பந்து வீச்சை தேர்ந்தெடுத்திருக்காரு. சுமாரான ஆட்டத்தை வெளிப்படுத்திய CSK பதிரானா, துஷார் தேஷ்பாண்டே என்ற இரண்டு மேட்ச் வின்னிங் பவுலர்கள் இந்த போட்டியில இல்லாததுனால தான் நல்ல ரன்களை கூட குவிக்க வேண்டிய கட்டாயத்தில் சென்னை அணி பேட்டிங்கை செஞ்சிருக்காங்க. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு அபாரமான பந்து வீச்சை வெளிப்படுத்திய பஞ்சாப் பவுலர்கள் சென்னை அணிக்கு நெருக்கடி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பஞ்சாப் அணி எவ்வளோதான் நன்றாகவே பந்து வீசினாலும் கூட விக்கெட்டை விட்டு கொடுக்காமல் விளையாடிய ருதுராஜ் மற்றும் ரஹானே இருவரும் அறுபத்தி நான்கு ரன்கள் பார்ட்னர்ஷிப்ல போட்டு அசத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த தருணத்தை தான் சீட்டுக்கட்டு போல விக்கெட்டுகள் சரிய தரமான பந்து வீச்சை வெளிப்படுத்திய பஞ்சாப் கிங்ஸ் அணி ஆட்டத்தில் ஆதிக்கம் செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. விரைவாக அதிலிருந்து மீண்டும் சென்னை அணி வெற்றி பாதைக்கு திரும்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க.